நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் இருக்கக்கூடிய அனைத்து கொடியாடுகளுமே விற்பனைக்கு. மொத்தம் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 120 ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆடெல்லாம் பாருங்கள், எல்லாம் தரம், எல்லாம் முதல் தரம் வாய்ந்த ஆடுகள், எல்லாம் பெருங்கூட்டு வர்க்கத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஆடுகள். நீங்களே பார்க்கலாம். அனைத்து நிறத்துலையுமே இருக்குது ஆடுகள்லாம். செம்போர், புளியம்போர், செவலப்போர், செவலை, வெள்ளைப்போர், கடுக்காப்போர் போன்ற அனைத்து நிறத்துலையும் இருக்குது. அனைத்து தரத்துலேயும் இருக்குது ஆடுகள்லாம் பார்த்தோம்னா 6 மாதம் குட்டியிலேருந்து கடமுளப்பு வரையும் ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. சினை குறாட்கள் 2 பல் தரத்தில், 4 பல் தரத்தில், 6 பல் தரத்தில் அனைத்து வகையிலையும் ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. கெடான்னு பார்த்தோன்னா 4 கெடா இருக்குது. அதில் 2 கெடாக்கு வந்து 2 பல் தரத்துலேயும் மற்ற 2 கிடாக்கள் பல் படக்கூடிய தரத்துலேயும் இருக்குது. இந்த கெடா தான் பாருங்கள், எவ்வளோ நெட்டு போக்கா. இந்த கெடாலாம் நல்லா 6 பல் வர பக்குவத்தில் இந்த கெடாவெல்லாம் மதிக்க முடியாது. நல்ல நெட்டு போக்காக இருக்கும். கலரும் அருமையான கலரு. இந்த ஆடுகள் அனைத்துமே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். மேய்ச்சல் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புது ஆடுகள்லாம். இந்த ஆடுகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய நபர் அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியன். அவங்களோட அலைபேசி எண் 9944823270 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த கரும்போர் ஆடுலாம் பாருங்கள், நல்ல பெருஆட்டு வர்க்கம், நல்ல மடுக்காம்பு, அனைத்து நிறத்துலையுமே இருக்குது ஆடுகள்லாம். முத போகிற குறாலை பாருங்கள், கருப்பு குறாலை, நல்ல வால் தொகையோட நல்ல நீட்டு போக்கா நெட்டு போக்கா அனைத்துமே தேர்வு செய்து எடுக்கப்பட்ட ஆடுகள்.
இந்த ஒட்டு மொத்தமான ஆடுகளும் செம்மறி ஆட்டு பண்ணையிலேருந்து வாங்கிய ஆடுகள் அப்படின்னு சொன்னாங்க. கேமரா எடுக்கிறவங்க முன்னாடி போயிட்டே இருக்காங்க, அவங்க கூப்பிட்றாங்க, ஆடுகள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி மேய்ச்சலுக்கெல்லாம் சிரமமே பட தேவையில்லை, மேய்ச்சலுக்கெல்லாம் கேரண்டி. இந்த ஆடுகள்லாம் மேய்ச்சலில் இருக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா, அந்தியில் ஒரு சாயங்காலம் 4 மணிக்கு மேலே நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஆடு மேய்ச்சலில் இருக்கிறத காட்டுவாங்க. இந்த ஆடுகளை இவங்க தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி செய்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்டுக்கும் 250 ரூபா வீதம் டெலிவரி சார்ஜ் செய்கிறாங்க. இவங்க ஆர்டரின் பேரில் ஆடுகள்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொட்டுக்குட்டிகள், கன்னியாடு, கொடியாடு, மயிலம்பாடி செம்பரி ஆடுகள், கோயிலுக்கு தேவையான கருப்பு கிடாக்கள் போன்ற அனைத்து ஆடுகளுமே ஆர்டரின் பேரில் வாங்கி தருவாங்க இவங்க. பாண்டியங்கிறவங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆளாக இருப்பாங்க. இந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு நம்பிக்கையான ஆள். டெலிவரிலாம் சொன்ன டயத்தில் செஞ்சுருவாங்க. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி செய்யப்படும். ஆட்டுக்கு 280 ரூபா வீதம் டெலிவரி செய்கிறாங்க. மேலும் விவரங்கள் பெறத்துக்கு நான் சொன்ன நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 99 44 82 32 70 என்கின்ற எண்ணிற்கு. இந்த வர ஆடெலாம் பாருங்கள், நல்லா முட்டை காம்பு மடி உடைய ஆடு, 6 பல்லு இருக்கும், நல்ல பெருங்கூட்டு வர்க்கம். அனைத்து ஆடுகளுமே பண்ணை முறைக்கும் ஏற்ற ஆடுகள்.